அப்ராணி மக்கள் உற்பத்தி பண்ற பொருளுக்கு ஜிஎஸ்டியை போட்டு வரியை வாங்குற. ஸோ இப்போ நாலு அடுக்கா வாங்கின ஜிஎஸ்டியை ரெண்டு அடுக்கா குறைச்சிட்டோம்னு சொல்ற. ஆடம்பர பொருட்கள் இது ம மற்ற புகையிலைக்கு ஒரு நாற்பது பெர்சன்ட் ஜிஎஸ்டி கூட்டுற, ரைட்டா?
அங்கே தலையை பின்னாடி வா.
கூட்டினாலும் கூட நாங்கள் ஜிஎஸ்டி எங்களுக்கு தேவையில்லாத ஒன்று. எங்ககிட்ட வரியை வாங்கி மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து வாழ்றீங்க, வரி கொடுக்குற முக்கியமான மாநிலமான தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதியை கொடுக்க மாட்டேன்றீங்கிறது எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் சொல்கிறோம்.
இந்த விஜய் வந்து டிஎம்கேக்கும் டி தாவேகாவுக்கும் தான் போட்டி அப்படின்னு
யாருக்கு போட்டி? கட்சி வந்து நாலு மணி போட்டியா அஞ்சு மணி போட்டியான்றது இப்போ தெரியாது. எத்தனை போட்டி வந்தாலும் திமுக கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் வெற்றியை பெறும். இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டில் முதலமைச்சராக தளபதி ஸ்டாலின் தான் வருவார்.
இல்லை, அது விஜய் தான் அதான் சொல்றாரு வந்து எங்களுக்கு இப்போ வந்து மக்கள் ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு.
இப்போ அவர் சொல்றது அவர் கருத்து பிரகாரம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. நாங்கள் டெய்லி மக்களோட இருக்கோம். மக்கள் திட்டங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கிறத பார்க்குறோம். தளபதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் மக்களுக்காக உழைக்கிறத மக்கள் பார்க்குறாங்க. இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கு. திமுக கூட்டணி நிச்சயமா இந்த தேர்தலில் திமுக கூட்டணி தான் மாபெரும் வெற்றியை பெறும்.
இன்னும் ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய்க்கு அரசாணை வெளியிடணும்.
Okay, thank you sir.
அரசாணைக்கு சொல்லியிருக்கு, அதிகமாக மழை பெஞ்சு தண்ணி நிரம்புனா அந்த வா அரசாணையை உண்டு பண்ணி இந்த ஐம்பத்தெட்டாம் கால்வாய் திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. கம்மியாக தான் இருக்குது. இப்போதான் ஒரு போகத்துக்கு மதுரைக்கு திறந்துருக்கு.
அறுபத்தேழு இருக்குங்க, அறுபத்தெட்டு இருக்குது.
இல்லைங்க, நாங்கள் தானே திறந்தோம் மூடி. அந்த மடையில தண்ணி இல்லையே, இருந்தா தான் திறந்து விட்டுருக்கு. நாங்கள் எதுக்கு அந்த தண்ணி வச்சிருக்கோம்?
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.